ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி கடை மூவிக்கான Day one box office கலெக்ஷனை தான் பார்க்க போகிறோம். இட்லி கடை டே ஒனில் தமிழ்நாட்டில் மட்டும் ten point five crore collect பண்ணியிருக்கு. அண்ட் வேர்ல்டு வைடாக ஃபிஃப்டீன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்லேயே டே ஒனில் அதிகம் கலெக்ட் பண்ண ஃபிஃப்டீன் மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்கிறது கூலி. இந்த மூவி டே ஒனில் one hundred and fifty one point nine crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் ப்ளேஸில் Good Bad Ugly fifty one point five crore. மூணாவது விடாமுயற்சி ஃபார்ட்டி எயிட் க்ரோர். நாலாவது Thug Life thirty eight point eight one crore. அஞ்சாவது ரெட்ரோ தேர்ட்டி ஃபைவ் க்ரோர். ஆறாவது Kubera thirty point zero five crore. ஏழாவது Madrasi twenty four point seven one crore. எட்டாவது இட்லி கடை இருக்குது ஃபிஃப்டீன் க்ரோர். அண்ட் ஒன்பதாவது Dragon eleven point two crore. பத்தாவது தலைவன் தலைவி சிக்ஸ் க்ரோர். பதினொன்றாவது மதகஜராஜா ஃபைவ் க்ரோர். பன்னெண்டாவது வீரதீர சூரன் ஃபோர் க்ரோர். பதிமூணாவது நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர். பதினாலாவது காதலிக்க நேரமில்லை two point nine crore. And பதினஞ்சாவது கேங்கர்ஸ் டூ க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பொசிஷன்ல இருந்து செவன்த்து பொசிஷன் வரை இருக்க எல்லா மூவிஸுமே தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படின்னு நாலஞ்சு லாங்குவேஜில் சில ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இட்லி கடை தமிழ், தெலுங்குல மட்டுமே ரிலீஸ் பண்ணியே ஃபிஃப்டீன் க்ரோர் கலெக்ட் பண்ணி எயித்து பொசிஷனை பிடிச்சிருக்கு. தனுஷ் ஆக்டிங்கில் ப்ரீவியஸாக ரிலீஸ் ஆன குபேரா மூவி டே ஒனில் வேர்ல்டு வைட thirty point zero five crore collect பண்ணியிருந்தது. பட் தமிழ்நாட்டில் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர் மட்டும்தான் கலெக்ட் பண்ணியிருந்தது. அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ராயன் டே ஒனில் வேர்ல்டு வைட twenty three point four crore collect பண்ணியிருந்தது. தமிழ்நாட்டில் ten point eight crore collect பண்ணியிருந்தது. குபேரா அண்ட் ராயன் இந்த ரெண்டு மூவியுமே மூணு இல்லைனா நாலு லாங்குவேஜில் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இட்லி கடை தமிழ், தெலுங்குல மட்டும் ரிலீஸ் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இட்லி கடை மூவியோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா eighty crore to hundred and four க்ரோர்க்குள்ளே தான் இருக்கும். அக்யூரேட்டான நம்பர் இன்னும் கிடைக்கல, அப்கமிங் டேஸ் தான் அது கிடைக்கும். இப்போது இட்லி கடை மூவி ப்ரீ சேல் பிஸ்னஸ் எவ்வளோ பண்ணியிருக்குங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மட்டுமே டுவெண்ட்டி எயிட் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. அண்ட் ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் ஃபைவ் க்ரோர், கர்நாடகாவில் த்ரீ க்ரோர், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் one point five zero crore, ஓவர்சீஸில் two point five crore collect பண்ணி டோட்டலாக வேர்ல்டு வைட் பிஸ்னஸாக ஃபார்ட்டி க்ரோர் ப்ரீ சேலில் மட்டுமே இது வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் டென் மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் ப்ளேஸ் இருக்கிறது கூலி. இந்த மூவி லைஃப் டைம் கலெக்ஷனாக five hundred and nineteen crore collect பண்ணியிருக்கு. ரெண்டாவது Good Bad Ugly two hundred and forty eight crore. மூணாவது டிராகன் ஒன் ஃபிஃப்டி க்ரோர். நாலாவது விடாமுயற்சி ஒன் ஃபார்ட்டி டூ க்ரோர். அஞ்சாவது குபேரா ஒன் ஃபார்ட்டி க்ரோர். ஆறாவது Retro hundred and two crore. ஏழாவது Madrasi hundred point four crore. எட்டாவது தலைவன் தலைவி ஹண்ட்ரட் க்ரோர். ஒன்பதாவது Thug Life ninety seven crore. And பத்தாவது டூரிஸ்ட் ஃபேமிலி இருக்குது நைன்ட்டி க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இட்லி கடை movie final box office collection அப்போ இந்த டாப் டென் லிஸ்ட்டில் எந்த பொசிஷனில் வருது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.